கடல் பாசி என்பது கடல் நீரில் வளரும் இயற்கையான பசுமையான வளமாகும். இதனை ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மனிதர்கள் உணவாகவும் மருந்தாகவும் விவசாய தேவைகளுக்கும் பயன்படுத்தி வருகின்றனர். குறிப்பாக ஜப்பான், கொரியா, சீனா போன்ற நாடுகளில் கடல் பாசி தினசரி உணவில் ஒரு முக்கிய அங்கமாக உள்ளது. தற்போது உலகம் முழுவதும் இதன் தேவையும் வணிக மதிப்பும் அதிகரித்து வருவதால் கடல் பாசி வளர்ப்பு ஒரு பெரிய தொழிலாக மாறியுள்ளது. கடல் பாசி பல வகைகளில் காணப்படுகிறது. பச்சை நிறம், பழுப்பு நிறம், சிவப்பு நிறம் என நிறத்திலும் வடிவத்திலும் வேறுபடுகிறது. ஒவ்வொரு வகையும் தனித்தன்மையுடையது. பச்சை நிற கடல் பாசி அதிகளவு புரதத்தையும் வைட்டமின் ஏ, சி ஆகியவற்றையும் கொண்டுள்ளது. பழுப்பு நிற பாசி மருத்துவ பயன்களுக்கு பயன்படுத்தப்படுகிறது. சிவப்பு நிற கடல் பாசி கரஜீனன் என்ற பொருளை வழங்குகிறது. இது பால், ஐஸ்கிரீம், சாக்லேட் போன்ற உணவுப் பொருட்களில் ஜெல்லி போல தடிமனாக்கும் பொருளாக பயன்படுகிறது. கடல் பாசி வளர்ப்பதற்கான சூழல் மிக எளிமையானது. கடற்கரையில் சுத்தமான நீர், அதிக உப்பு அளவு, அதிக சூரிய ஒளி இருந்தால் இதை வளர்க்க முடியும். பொதுவாக சிறிய கயிறுகள், கம்பிகள், வலைகள் பயன்படுத்தி கடலில் பாசி வளர்க்கப்படுகிறது. கயிறுகளில் பாசி துண்டுகளை கட்டி கடலில் விட்டு வளர்த்தால் சில வாரங்களில் அது பெரிதாக வளரும். வளர்ந்து வரும் பாசி அலைகளின் இயக்கத்தாலும் கடல் நீரில் உள்ள கனிமச்சத்துகளாலும் இயற்கையாகவே ஊட்டம் பெறுகிறது. வளர்ந்த பாசியை கடலில் இருந்து சேகரித்து சுத்தம் செய்து சூரிய ஒளியில் உலர்த்தி சந்தையில் விற்கலாம். உலர்ந்த கடல் பாசி உலக சந்தையில் அதிக விலையில் விற்கப்படுகிறது. ஏனெனில் இது உணவுத் தொழிலில், மருந்து உற்பத்தியில், அழகு சாதனப் பொருட்களில், பசுமை உரம் தயாரிப்பில் என பல துறைகளில் பயன்படுகிறது. கடல் பாசியில் புரதம், தாதுக்கள், அயோடின், கால்சியம், மக்னீசியம் போன்றவை அதிகளவில் உள்ளன. குறிப்பாக அயோடின் மனிதனின் தைராய்டு சுரப்பிக்கு தேவையானது. அதனால் கடல் பாசி சாப்பிடும் மக்களுக்கு தைராய்டு பிரச்சனைகள் குறைவாக இருக்கும். மேலும் இதில் உள்ள நார்ச்சத்து ஜீரணத்திற்கு உதவுகிறது. வைட்டமின்கள் மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்கள் உடலை நோய்களுக்கு எதிராக பாதுகாக்கின்றன. மருந்து தொழிலில் கடல் பாசி முக்கிய பங்கு வகிக்கிறது. புற்றுநோய், உயர் இரத்த அழுத்தம், கொழுப்பு அதிகரிப்பு போன்ற நோய்களை கட்டுப்படுத்த கடல் பாசியில் உள்ள சேர்மங்கள் உதவுகின்றன. அதேபோல் தோல் அழகு சாதனப் பொருட்களில் இதனை பயன்படுத்துகிறார்கள். முகமூடி, லோஷன், ஷாம்பு போன்றவற்றில் கடல் பாசி சாறு சேர்க்கப்படுகிறது. விவசாயத்திலும் கடல் பாசி முக்கியம். கடல் பாசியிலிருந்து தயாரிக்கப்படும் பசுமை உரம் மற்றும் திரவ உரங்கள் பயிர்களின் வளர்ச்சியை மேம்படுத்துகின்றன.
இயற்கை விவசாயத்தில் கடல் பாசி உரம் அதிகமாக பயன்படுத்தப்படுகிறது. இது நிலத்தில் உள்ள நுண்ணுயிர்களை அதிகரித்து தாவரங்களுக்கு ஊட்டச்சத்துக்களை விரைவாக கொடுக்கிறது. கடல் பாசி வளர்ப்பின் பொருளாதார வாய்ப்புகள் பெரிது. உலகளவில் இதற்கான தேவை மிக வேகமாக அதிகரித்து வருகிறது. உணவுத் தொழில், மருந்து, அழகு சாதனத் தொழில், பசுமை எரிபொருள் தயாரிப்பு ஆகிய துறைகளில் கடல் பாசி பயன்படுவதால் சந்தை மதிப்பு உயர்ந்து கொண்டே இருக்கிறது. சிறிய அளவில் தொடங்கிய கடல் பாசி பண்ணை கூட பெரிய வருமானத்தை ஈட்டிக் கொடுக்க முடியும். குறிப்பாக கடற்கரை பகுதிகளில் வாழும் மக்களுக்கு இது சிறந்த வாழ்வாதாரமாக இருக்க முடியும். கடல் பாசி வளர்ப்பில் அதிக முதலீடு தேவையில்லை. கயிறுகள், கம்பிகள், வலைகள், சிறிய உபகரணங்கள் போதுமானவை. இயற்கையாக வளரும் சூழல் கிடைப்பதால் கூடுதல் உரங்கள், மருந்துகள் தேவைப்படாது. பராமரிப்பு எளிமையானது. வளர்ந்த பாசியை சேகரிப்பது மட்டுமே செய்ய வேண்டும். சுற்றுச்சூழல் பாதுகாப்பிலும் கடல் பாசி பங்கு வகிக்கிறது. இது கடல் நீரில் உள்ள கார்பன் டை ஆக்சைடை உறிஞ்சி ஆக்சிஜனை வெளியிடுகிறது. அதனால் கடல் உயிரிகளின் வாழ்வுக்கு உதவுகிறது. மேலும் கடற்கரையில் பாசி வளர்ப்பதால் கடற்கரை அழிவு குறைக்கப்படுகிறது. எதிர்காலத்தில் உலக உணவுத் தேவைகள் அதிகரிக்கும் போது புரதம் நிறைந்த, குறைந்த செலவில் கிடைக்கும் உணவாக கடல் பாசி மிகப்பெரிய பங்கு வகிக்கும். ஏற்கனவே பல நாடுகள் கடல் பாசியை அடிப்படையாக கொண்டு ஆரோக்கிய உணவு, மருந்து, பசுமை எரிபொருள் தயாரிப்பில் முதலீடு செய்து வருகின்றன. இந்தியாவிலும் குறிப்பாக தமிழ்நாட்டின் கடற்கரை பகுதிகளில் கடல் பாசி வளர்ப்பை ஊக்குவிக்க அரசு மற்றும் ஆராய்ச்சி நிறுவனங்கள் செயல்பட்டு வருகின்றன. இதனால் கடல் பாசி வளர்ப்பு விவசாயம் மட்டுமல்ல, தொழில், ஆரோக்கியம், சுற்றுச்சூழல், பொருளாதாரம் ஆகிய அனைத்திற்கும் உதவும் பசுமையான பாதையாகும். சிறிய அளவில் தொடங்கினாலும் பெரிய அளவில் முன்னேறக்கூடிய வணிகம் என்பதால் இளைஞர்கள், பெண்கள், கடற்கரை விவசாயிகள் அனைவரும் இதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். கடல் பாசி மனிதனுக்கும் இயற்கைக்கும் எதிர்கால தலைமுறைக்கும் மிகச்சிறந்த பரிசாக அமையும்.